இப்போ வந்து நாகூர் நாகூர் வந்து மெயின் டவுனில் மூவ் ஆகிட்ருக்கோம். என்னோடய பில்லியன் ரைடர் வந்திருக்காப்புல. இப்போ வந்துட்டு இது நேரோ ஸ்ட்ரீட்ஸ் எல்லாமே நேரோ ஸ்ட்ரீட்டாக இருக்குது, குறுகலான பாதைகளாக இருக்கிறதுனால மூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது இல்லாமல் வந்து வேளாங்கண்ணி பாத யாத்திரை செல்லக்கூடிய மக்கள் இதில் போயிட்டுருக்காங்க. Bumper to bumper, neck and நெக்குன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி மூவ் பண்ணி போயிட்டுருக்கேன். இப்போ வந்துட்டு இங்கேருந்து நாகூர்லேருந்து அடுத்ததாக காரைக்கால், அடுத்தது வந்துட்டு தரங்கம்பாடி போகிறதா வந்துட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ காலையில் மன்னார்குடி, திருவாரூர், நாகப்பட்டினம் வழியாக இப்போ வந்துட்டு நாகூர் வந்து ரீச் ஆகிருக்கோம். இன்டர்காம் ஆன் பண்ண ராகுல், ஆன் பண்ண இன்டர்காம் ஆன் ஆகலையா?
ஆ ஓகே.
எப்படிப்பா போகணும்? எப்படி போகணும்பா?
இப்போ கேக்குதா?
எப்படின்னு சொல்லு. ஆன் பண்ணிக்க, இன்டர்காம் ஆன் பண்ணு.
ஆ கனெக்ட் ஆயிடுச்சா?
ஆ கனெக்ட் ஆயிடுச்சு. எப்படி போகணும் சொல்லு.
இப்போ வர ரைட்ல வந்து போகணும்.
ரைட்டில் ஃபோன் இந்த பக்கம் வச்சுக்கோ.
லெஃப்ட்ல தான் வச்சிருக்கேன்.
ரைட்டில் போகணுமா?
ஆமா, ரைட்டு போகணும்.
இந்த ரைட்டா?
ஆமா.
இல்லை போக முடியுதான்னு தெரியலையே. அது இந்த ரோடை மறந்துடாத, இந்த ரோடை
ஆ
என்ன இவ்வளோ குறுகி இருக்கு.
ஆ பெரும்பாலும் இந்த மாதிரி வழிபாட்டு தலங்களில் நெருக்கடி உண்டு தான். நான் இப்போ தான் முத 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 பார்க்குற இந்த ஒரு நாகூர் தர்காவை. இது கொஞ்சம் பழமையான தர்கா, கொஞ்சம் ஃபேமஸானது. இப்போ தான் முத முத பார்க்குறேன் நான்.
ம்.
உனக்கு வந்து சீக்கிரமே பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு பெரிய பெரிய விஷயம்தான்.
ஆமாம்.
ம் அப்படியே இறங்கிக்க.
இப்போ தான் நான் முதல் முறையாக முதல் முறையாக நானும் என்னுடைய பில்லியன் ரைடரும் இப்போ நாகூர் தர்காவுக்கு வந்திருக்கோம். இந்த பிரம்மாண்டமாக இருக்குது இந்த மாடம், பத்து அடுக்கு மாடம் நினைக்கிறேன். பத்து அடுக்குக்கு மேலே அந்த மாடம் இருக்குது. இதை பார்த்துட்டு இப்போ நாங்கள் நெக்ஸ்ட்டு வந்து காரைக்கால் வந்துட்டு மூவ் ஆகுறோம்.
காரைக்கால் போட்டால் அடுத்து தரங்கம்பாடி போய்க்கலாம், காரைக்கால் வழியால் போயிடலாம்.
காரைக்கால் போடவா அப்போ?
ஆ காரைக்கால் போட்டால் ஓகே தான், தரங்கம்பாடி அல்லது காரைக்கால். ஆக்சுவலாக நம்ம மூவ் பண்ணுற டைரக்ஷன் கரெக்டு, பட் வந்து இந்த ரோடு வந்து எதுவும் ஷார்ட் ரோடில் போகிறோமா அல்லது மெயினில் போகிறான்னு தெரிஞ்சுக்கலாம்.
கரெக்டு தான்.
கரெக்டா? ஆ இப்போ அவுட்டரில் பைபாஸ் போட்டுட்டு இருக்காங்க, அது முடிஞ்சிருச்சா என்னன்னு தெரியல, அந்த ஒர்க்கு எல்லாம் என்னன்னு தெரியல.
ம்.
பட் வந்து கொஞ்சம் நெருக்கடியாக தான் இருக்குது. ஒரு பழமையான ஊர்கள்லாம் இப்படி கொஞ்சம் நெருக்கடி தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா முக்கியமான ஒரு பிளேஸ் இது.
ரைட் எடுத்து போகணும்.
ஆ ரைட்டு, இனிமேல் ஓரளவு தெரியும் எனக்கு.
ம்.
இது ஹெல்மெட் வயசெல்லாம் க்ளோஸ் பண்ணிக்க. இப்போ நம்ம கோபுரம் வந்து பேட்டரி சார்ஜ் ரிமூவ் பண்ணணும், ரிமூவ் பண்ணிட்டு வேறு எதுவும் சேஞ்ச் பண்ணணும்.
க்ளோஸ் பண்ணி தான் இருக்கேன். ஆ.
எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒரு ஃப்ரீயாக இருக்கக்கூடிய இடத்துல பார்ப்போம்.
ஓகே.
இப்போ நான் வந்துட்டு நாகூர் வழியாக வந்து காரைக்கால் வந்து இரண்டு முறை வந்திருக்கேன். ஒன்று வந்துட்டு பைக்கில் ஒரு ஒரு முறை வந்திருக்கேன், ரெண்டாவது முறை வந்து காரில் வந்திருக்கோம். இந்த பகுதியில் வந்து இந்த பெரும்பாலும் வந்துட்டு இந்த பெட்ரோல் மற்ற திங்ஸோட விலைகள்லாம் ரொம்ப குறைவாக இருக்கும். தமிழ்நாட்டை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப குறைவாக இருக்கும். அதனாலேயே நிறைய பேர் வந்துட்டு இங்கே வந்துட்டு திங்ஸ்லாம் வாங்குறதுக்கு வருவாங்க. இப்போ நம்ம காரைக்கால் வருவாங்க. அந்த பகுதியில் உள்ளவங்க வந்து பாண்டிச்சேரிக்கு வருவாங்க. இந்த பகுதியில் உள்ளவங்க வந்து பெரும்பாலும் எல்லாமே காரைக்காலுக்கு போவாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ நாங்கள் வந்து இப்போ காரைக்கால் காரைக்காலுக்குள்ளே இப்போ என்ட்ரு ஆகிட்டோம்.
பட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் வந்து டாப் மோஸ்ட் பவர்.
ஆ.
அதில் போக போகிறோம். இப்போ வந்து இந்த ரெண்டு பார்டரும் பிரியக்கூடிய இடம் இதுதான் காரைக்கால்.
செந்தில் பைக் இருக்குல்ல, அப்போ பழைய பைக் வேறு வச்சுருந்தாங்க.
ஆமா.
அந்த இது இன்ட்டு அது பேர் வந்து டிவிஎஸ் சுசுகி, இண்டஸ் சுசுகி பிறகு அதில் வந்துட்டு நானும் என் ஃப்ரெண்டும் வந்திருக்கோம் அதில்.
ஆ. ம்.
ஆமாம், காரைக்கால் நாகப்பட்டினம் வரும்போது காரைக்கால் அப்படியே போயிட்டு ரவுண்ட் போயிட்டு வந்தோம்.
ஆ.
சரிப்பா, ஓகே, க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு.
ம் இந்த பீச் ரோட்ல வந்து இப்போ மூவ் ஆகிட்டு இருக்கேன். இப்போ கிளைமேட் வந்து வெயில் அதிகமாக தெரியல பத்தியா இல்லையா?
ஆமா.
அழகா இருக்குல்ல. நமக்கு வந்து ரைட் சைடில் போகிறது வந்து அரசலாறு, கும்பகோணம் சைட்லேருந்து வரக்கூடிய அரசலாறு.
ஆ.
அப்படியே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து ஆக்சுவலாக வந்து இந்த காரைக்கால் சிட்டி இருக்கு, காரைக்கால் டவுன் இருக்கு.
ம்.
ரைட் சைடில் வந்து அந்த அரசலாறு போய் கடலில் கலக்கக்கூடிய இடம் வந்து இந்த பீச்சை வந்து இருக்கு. நான் இப்போ தான் வர்றேன், ஃபர்ஸ்ட் டைம் வந்து காரை காரைக்கால் பீச்சுக்கு இப்போ தான் வர்றேன். இது என்ட்ரன்ஸ் டிக்கெட்லாம் இருக்கா அப்படின்னு தெரியல. செம்மையா இருக்கு, நல்லா இருக்குல்ல?
ஆமா.
ஒரு வித்தியாசமான அட்மாஸ்பியர். இதில் போயிட்டு அப்படியே வருவோமா? போயிட்டு வந்துட்டு அப்படியே வருவோம்.
ஆ.
அழகா இருக்கும் பாருங்க எல்லாம். சர்தார் வல்லபாய் பட்டேல் ஸ்ட்ரீட் பீச்சோட பார்க் இது. ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துக்கு வந்து எதுவும் செலிப்ரேட் பண்றாங்க அந்த இல்லை, அந்த பக்கம் சைட்ல எல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்ட்ரைட்டா இருக்கு பாரு ரோடு, தெரியுதா?
ஆமா.
ஸ்ட்ரைட்டா இருக்கு.
பூச்சி மாதிரி தட்டான் பறக்குது.
சூப்பர். ஃபுல்லாவே மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் இது, மேங்க்ரூவ்.
ரைட்டா ஸ்ட்ரைட்டா?
இந்த ரைட் இல்லை, இன்னும் கொஞ்சம் தூரம் போய் அடுத்த ரைட்டு.
ம்,
இந்த ரைட்டு,
இந்த ரைட்டா?
இந்த இந்த ரைட்டு.
ஃப்ரண்டில் கேரளா வண்டி போயிட்டுருக்கு. அவங்களுக்கு ரூட் தெரியல போல இருக்கு. கொஞ்சம் டவுட்ஃபுல்லாகவே அவங்களும் போயிட்டுருக்காங்க. கேரளா கேரளா வெஹிக்கிள் போயிட்டுருக்கு. எப்படி போகணுப்பா?
ம், இந்த லெஃப்ட்டு.
இது அது சீசோடு போகிறது போல இருக்கு. ம், ஸ்ட்ரைட்டாக போகலாம்.
ம்,
ஸ்ட்ரைட்டாக போனால் மாவட்ட ஆட்சியர் ஆட்சியர் அலுவலகமாக இதை போட்டிருக்கு. இது திருநள்ளாறு திருநள்ளாறு ரோடு போல இருக்குப்பா இது.
நீங்க சொன்ன ரோடு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நேராக போனால் திருநள்ளாறு. நம்ம நேராக போகாமல் இடையில திரும்பவும் கட் பண்ண வேண்டியிருக்கும்.
ஆமாம், இப்போ கொஞ்சம் தூரத்தில் ரைட்டு கட் பண்ணணும்.
ஆ, ரைட் கட் பண்ணுவோம்.
இந்த ரைட்டு.
ஆ, okay okay. But ஒன்றே ஒன்று, அந்த ரோடை வந்து இபி லைன் எதுவுமே கிராஸ் பண்ணாத இருக்கு. பெரும்பாலும் எல்லாமே எடுத்துட்டாங்க. இபி லைனு சென்டரில் கிராஸ் பண்ணுறது ரொம்ப ரேராக தான் இருக்குது, அங்கங்கே தான்.
ஆ. ம்.
சில இடங்கள்ல சில டவுன்ல எல்லாம் வந்து அப்படியே ஃபுல்லாகவே ஒரு ஒன் சைடு மின்சாரமாக இருக்கும், ஒரு சைடு ஒரு பக்கம்.
ஆ.
பட் வந்து இது வந்து ரெண்டு பக்கமும் வந்து லைன் போகுதா அப்படின்னு தெரியல. திருநள்ளாறு ரோடு தான் போகணும் போல இருக்கு. ம்,
ம்.
டவுன் பெரிய டவுனாக தான் இருக்கும் போல இருக்கு, காரைக்கால் டவுனு.
ஆமாம்.
என்னப்பா இது சிக்னலா?
ஆமாம்.
போகலாமா?
இல்லை இல்லை.
லெஃப்ட் போகலாமா? ஃப்ரீ லெஃப்டா? இல்லை, ஃப்ரீ லெஃப்டாண்ணா போகலாமாண்ணா? போகக்கூடாது. ஃப்ரீ லெஃப்ட்டு இப்போ இல்லை.
ஸ்ட்ரைட்டாக போகணுமா அப்படி?
இதே ரோடு தான், வளையுது லைட்டா ரைட் சைடு.
ஓகே. பெரிய ஆளாக பெரிய ஆளாகிட்டு இன்னொரு டென் இயர்ஸ் கழிச்சா டுவெண்ட்டி இயர்ஸ் கழிச்சா வரும்போது நினைவு நிச்சயமா ஒரு ம- மறக்க முடியாத நினைவுல இருக்கும். அஹ் இந்த காரைக்கால் ரோடு, அப்புறம் அந்த அடுக்கம் ரோடு, அடுக்கம் ரோடுலாம் டெவலப் ஆயிரும்.
ம்.
ஆனா இன்னும் ஒரு டென் இயர்ஸ் எல்லாம் அடுக்கம் ரோடு நல்ல இது.
ஆமா.
இப்போ இங்கேருந்து அப்படியே டவுன் ஆகுது, அப்படியே ஃபுல்லா ஓவர் பிரிட்ஜ் டவுன் ஆகுது.
ஆமா.
ஓகே, கட் பண்ணிக்கலாமா?
ஓகே.
ஆ ஆனால் ஃபோர் லைன் மாதிரி இருக்கு பார்த்தோம், அதிகமாயிருச்சு. இதா இதானே? ஆ, கொஞ்சம் க்ளோஸ் காலாக தான் போக வேண்டியிருக்கு.
செக்கிங் நடக்குது. இது பார்டர் முடியுது. இதோட இதோட கா காரைக்கால் பார்டர் முடியறதுனால அப்படி வந்திருக்கு. வேற ஒன்று டயரை பாரு, அந்த டயர் தான் பயமா இருக்கு அந்த வண்டியில.
எந்த இருக்கு?
ரைட்டை ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நான் ரைட் எடுத்துக்கிறேன்.
ஆ
அதான்
இதான்
எப்படிப்பா
லெஃப்ட் போய் அப்படியே ஸ்ட்ரைட்டா போகணும்.
இல்லையா?
இதுல தான் ஸ்ட்ரைட்டா தான்.
அந்த இது என்ட்ரன்ஸ் ஆரம்பிக்க தெரியுதா?
ஆச்சு மாதிரி இருக்கே.
ஆ, இது கேட்டு.
ஆ
ஆமா, எல்லாமே ஒரு பதினெட்டாம் நூற்றாண்டு அந்த மாதிரி எயிட்டீன்த் செஞ்சுரியில் கட்டினது.
ம்
எல்லாமே டேனிஷ்காரங்க வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது. டேனிஷ் டேனிஷ்ங்கிறது டென்மார்க்.
ஆ
அந்த நார்வேட்ட இருக்குல்ல, எல்லாம் ஸ்காண்டினேவியன் கண்ட்ரின்னு சொல்லக்கூடியது.
ஆ
இது வந்து கேட்டு.
ம்
அவங்க இது டவுனாக உள்ளுக்குள்ள வச்சிருந்துருக்காங்க. ஏன்னா மெயின் கேட்டு. இதான் வந்து அந்த இடத்துல வந்து செக்யூரிட்டி எல்லாம் போட்டு வச்சிருந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
ஆக்சுவலாக உன்னை காமிக்கணும்னு தான் இந்த ட்ரிப்பு நான் வந்து வெயிட் பண்ணதே உன்னை வந்து காமிக்கணும்னு சொல்லி தான்.
ம்
மிகப்பெரிய ஒரு இது தரங்கம்பாடி ஹிஸ்ட்ரி இருக்குது. இது வந்து இந்த டவுன் ஹால், டவுனோட கேட்டு, உள்ளுக்குள்ள தான் டவுன் இருக்குது. டவுன்னா அவங்க வந்து ஒரு செவன்டீன் செஞ்சுரி ஆயிரத்தி ஆயிரத்தி அறநூறு இருபதுகளில் இங்கே வந்து கடற்கரையில் வந்து இறங்கியிருக்காங்க.
ஆ.
டேனிஷ்னா எங்கே இருக்குது? டேப்பா, ஆமாம் ஆமாம், யூரோப்பில் இருக்கக்கூடிய நார்வே, நார்வே இல்லை டென்மார்க்.
யூரோப்பு. ம்.
என்னது டென்மார்க் ஃபர்ஸ்ட்.
டென்மார்க்.
ஆனால் ஃபர்ஸ்ட் வந்து இந்தியாவுக்குள்ள வந்து கடல் வழி கண்டுபிடிச்சு வந்தவங்க வந்து இவங்க அந்த போர்ச்சுகீஸ் சொல்கிறோம்ல, போர்ச்சுகீஸ் நாட்டை சேர்ந்தவங்க தான் ஃபர்ஸ்ட்.
ஆ.
வாஸ்கோ ட காமா வந்து கோவா பக்கத்தில் அந்த கோழிக்கோடு பகுதியில் வந்து இறங்கினாரு.
ஆ. ஆ.
ஃபர்ஸ்ட் டைம் அதுக்குள்ள உள்ளுக்குள்ள என்ட்ரு ஆகிறோம். அப்ப எல்லாம் எவ்வளவு பரபரப்பா இருந்திருக்கும் இது.
ஆமா.
இந்த ஸ்ட்ரீட்டு
ஆமா.
எப்படி பாரு, ஸ்ட்ரைட்டா போகணும்.
ஆமா.
வரும்போது நிறைய பார்ப்போம். சிலவே எனக்கு தெரியும், சிலவே தெரியாது முழுமையா. அந்த ஃபர்ஸ்ட் புக்கெல்லாம் வந்து பிரிண்ட் பண்ணாங்களே, பிரிண்ட் அதோட மியூசியம்லாம் இங்க இருக்குது அப்படின்னாங்க.
ஆமா. ம்.
வாழ்ந்த வீடு சீகன் ஃபால்க் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு பணிக்காக இங்கே வந்தார். வந்துட்டு அதை தமிழ் மேலே ரொம்பவும் பற்று உள்ளவர். அவர்
ம்.
உள்ள போகலாமான் தெரியலையே,
போனா வண்டியெல்லாம் இருக்குல்ல அங்க.
வண்டி இருக்கேன். நிறைய பேர் வந்திருக்காங்கப்பா.
ம்.
எப்பா இந்த கோட்டையை போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
ஓகே.
இங்கே உள்ள கொத்தனார்லாம் வச்சு கட்டினது தானே அது.
ம்.
ம் இறங்கிக்கோ, அங்கே நிப்பாட்டுவோம். கட் பண்ணிக்கோ.
எல்லாமே போர்டெல்லாம் இப்போ வச்சுருக்காங்க அவங்க, தெரியுதா? ஓகே, நீ அப்படியே ஃப்ரெண்டில் மூவ் ஆகுது. இதெல்லாம் இருக்குது, சங்கு பூவெல்லாம் இருக்குது இப்போ அழகாக. நம்ம வீட்டில் இருக்குல்ல சங்கு பூ. கொஞ்சம் ஃப்ரெண்டில் போ, ஃப்ரெண்டில் போன அப்படியே சங்கு பூவெல்லாம் இருக்குல்ல. எல்லாமே பழங்காலத்து ஒரு ஸ்ட்ரக்சர் தான் எல்லாமே. கொஞ்சம் ரீகன்ஸ்ட்ரக்ட் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்களாம். கொஞ்சம் மினிமலி மூவ் பண்ணி போய் பாரு. வெடிமருந்துலேருந்து ஆரம்பி நம்ம இப்படி போவோம். ஆ போயிட்டுருப்போம். அப்போ படை வீரர்கள்லாம் தங்குறதுக்கு வந்து எல்லாமே ஒவ்வொரு ரூம்ஸு, கைதிகள் அடைக்கிறதுக்கு ரூமு, சாப்பாடு வச்சுக்கிறது, நீர் நீர் கொண்டு வர்றதுக்கு, வீரர்கள் தங்கும் அறைன்னு போட்டிருக்கு, கோழிகள் வளர்க்கும் அறை வரைக்கும் இருக்குது. எல்லாமே என்வி தானே, மோஸ்ட்லி என்வியாக தான் இருப்பாங்க, அப்படி தானே? ஆமாம், அதனால அவங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையுமே கொண்டாந்து இங்கேயே ஸ்டாக் பண்ணியிருக்காங்க. சும்மா பாரு, இப்படி பார்க்கலாம். எல்லாமே கேட்டு வந்து லாக்கில் இருக்குது. என்னப்பா அதுலேருந்து எடுத்து தான் இருக்கும். ஆமாம், மியூசியம் இருக்கா இங்கே. அறைகள்லாம் ஃபுல்லாக லாக்குடு, உள்ளே சின்ன ஆ எப்படி நடந்து போயிட்டுறேன். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நடந்து மூவ் பண்ணி போயிட்டுருப்பான். நீ மணி போ. எல்லாமே நீர் கொண்டு வருவாளின்னு சொல்லி பைப்பெல்லாம் போ இருக்குது, உள்ளுக்குள்ளே இருக்குது. இங்கேருந்து பார்த்தா ஒன்றும் தெரியல, ஏதோ ஒரு ஸ்ட்ரக்சர் உள்ளுக்குள்ளே இருக்குது. ஆமாம் ஆமாம், அவங்களே போயிட்டாங்க நாட்டை விட்டு. ஆ சில நூற்றாண்டாக ஆண்டவங்களே போயிட்டாங்க. அப்புறம் அவங்களுடைய இது என்ன பண்ணுறது? எச்எம் பீர் மற்றும் ஒயின் அறைன்னு சொல்லி போட்டிருக்கு. மேலே ஏற முடியாது, ஆனால் ஸ்டெப்ஸ் இருக்குது இங்கே, தெரியுதா? ஸ்டெப்ஸ் இருக்குது, அடைச்சிட்டாங்க. மேலே போய் பார்க்கலாம் போல இருக்குது. அந்த கடலை பார்க்குறதுக்கான இதெல்லாம் இருக்குது. அப்படியே ஒரு ரவுண்டு மேலே அந்த கோட்டையோட மேல்தளம்.
ஃப்ளைட் மாதிரி இருக்குது பாருங்களா.
நிறையா சுத்து.
ம் வேறு இங்கே கடலை பார்த்த மாதிரி இருக்குல்ல. ஐயோ, என்னதில் எவ்வளோ ஃபோக்கஸ் ஆகுதுன்னு பார்ப்போம் மொபைலில். இப்போ இந்த தரங்கம்பாடி கோட்டை, கோட்டை சுற்றி உள்ள அந்த தெருக்கள் இதெல்லாம் வந்து பொறுமையாக இருந்து பார்க்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப பழமை மாறாமல் அப்படியே வந்துட்டு பாதுகாத்துட்டு வர்றாங்க. அந்த வீதிகள்லாம் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த ஒரு தரங்கம்பாடி கோட்டை இந்த அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த டேனிஷ் கோட்டையானது கடலை ஒட்டி அமைஞ்சிருக்கு. இந்த கோட்டைக்குள்ளே வந்து ஒரு சின்ன ஒரு மியூசியம் வச்சுருக்காங்க. பழைய ஃபோட்டோஸ் பொருட்கள்லாம் வச்சுருக்காங்க. இங்கே இந்த கடற்கரையில் வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குது. எல்லாமே பழமை வாய்ந்ததாக கருதப்படுது. ஆயிரத்தி அறநூற்றி இருபதில் வந்து தஞ்சையை ஆண்ட ரகுநாத நாயக்கர் மன்னர்கிட்ட அனுமதி பெற்று டென்மார்க் தளபதி வந்து இந்த கோட்டையை கட்டிய கட்டியதாக வரலாறு. ஓகே, மீண்டும் ஒரு ஹைவே ரைடிங்கில் சந்திக்கலாம்.